Hello friends, welcome to Tamil Info Time channel. இன்றைக்கி நம்மளோட சேனலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் பேங்க் அக்கௌண்ட்டு அப்புறம் பேங்க் லாக்கர்ஸ் மெயின்டைன் பண்ணுறவங்களுக்காக பேங்க் வந்து ஒரு புதிய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து first November two thousand twenty ஃபைவ்லேருந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து அமெண்ட்மெண்ட் ஆக போகுது. ஸோ இந்த புது ரூல்ஸில் என்ன சேஞ்சஸ் வரப்போகுது, இதனால கஸ்டமருக்கு எந்த விதத்தில் அது பயன் தரப்போகுது அப்படின்ற பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முடிஞ்சவரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த ஐக்கானை கிளிக் பண்ணால் தான் நான் எப்போ வீடியோ போடுறேனோ அது வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்புறம் நம்மக்கிட்ட அக்கௌண்டன்ட், டேக்ஸ் ப்ராக்டிஷனர், ஃப்ரீலான்சர், அப்புறம் சிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இவங்களுக்காக பிரத்யேகமாக six in one combo pre recorded classes வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் G S T, income tax, T D S, T C S, E P F, E S I C இந்த ஆறு வகையான டேக்ஸ் ரிலேட்டட் கோர்சஸ் வந்து கம்ப்ளீட்டாக கவர் ஆகிருக்கும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராக்டிக்கல் வீடியோவாக இருக்கும். இதோடைய ஆஃபர் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ட்ரிபிள் நைன் தான். இது வந்து ஒரு அன்லிமிட்டெட் ஆக்சஸோடு உங்களுக்கு கிடைக்கும். உதாரணத்துக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே பார்த்து முடிக்கணும், ரெண்டு மாதத்துக்குள்ளே பார்த்து முடிக்கணும் அப்படின்ற நிபந்தனை இல்லாமல் அன்லிமிட்டெட் லைஃப் டைம் ஒன்ஸ் நீங்கள் இந்த வீடியோ வாங்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு லைஃப் டைம் ஆக்சஸ் மாதிரி கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு புக்கு மாதிரி, ஒரு புக்கு வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் எப்போ வேணால் படிச்சுக்கலாம். அந்த மாதிரி இந்த வீடியோ நம்ம கிட்ட வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் ஆக்சஸோடு அது இருக்கும். ஸோ இப்போது ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டு இருக்கிறதுனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கிருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு ஜூனியர் லெவலில் அக்கௌண்டண்ட்டாக இருப்பீங்க, இல்லை அக்கௌண்ட்டில் டேக்ஸேஷனில் நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கணும், அது எனக்கு கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பே எனக்கு கிடைக்கல எங்கள் ஆஃபீஸில் அப்படின்னு நினைக்கிற இருந்தீங்கன்னா இந்த கே கிளாஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நம்மளுடைய கிளாஸஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது new guidelines under the banking laws amendment act two thousand twenty five. இது கீழே அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் டெபாசிட்ஸ் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணாலும் சரி, இல்லை லாக்கர் ரிலேட்டட் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணாலும் சரி, அது எந்த பேங்க்காக வேணால் இருக்கலாம், பப்ளிக் செக்டாராக இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாராகவும் இருக்கலாம். ஸோ எந்த பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் இந்த அமெண்ட்மெண்ட், அதாவது நியூ சேஞ்சஸ் வந்து first November two thousand twenty ஃபைவ்லேருந்து உங்களுக்கு வந்து அப்ளிகேபிள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன சேஞ்சஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நாமினேஷன் ரிலேட்டட் சேஞ்சஸ். அது உதாரணத்துக்கு நீங்கள் டெபாசிட் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறவங்களா இருந்தாலும், இல்லை சேஃப்டி லாக்கர் மெயின்டைன் பண்ணுறவங்களா இருந்தாலும் உங்களுக்கு இந்த சேஞ்சஸ் வந்து first November two thousand twenty ஃபைவ்லேருந்து அப்ளிகேபிள் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து under section banking laws section ten, eleven, twelve and thirteen கீழே வந்து இதை வந்து அமல்படுத்துகிறாங்க.
The Ministry of Finance notification dated October twenty three two thousand twenty five. இதோடைய நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் டுவெண்ட்டி த்ரீ அன்றைக்கி வந்து ரிலீஸ் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. தெரியாதவங்க நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த நாமினேஷன் ரிலேட்டடாக எப்படி சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்கன்றத பார்க்கலாம். Multiple nominations. Customers can now nominate up to four people for their deposits, either at once, simultaneous or one after another successive, for easier claims in case of unforeseen events. இது வந்து மெயின்லி ஃபார் அந்த மல்டிபிள் நாமினேஷன் சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கரண்ட் ஒரு பர்சன் சேவிங் அக்கௌண்ட் வச்சுருக்காருன்னா ஒரு பேங்க்கில் அவருக்கு நாமினேஷன் ஒரு பர்சனை தேர்ந்தெடுக்க சொல்லுவாங்க. அது அவர் யாரை வேணால் இருக்கலாம். ஸோ இப்போ வரையும் ஒரு பர்சன் தான் அவர் வந்து நாமினேட் பண்ண முடியும். இப்போது here after, அதாவது first November two thousand twenty ஃபைவ்லேருந்து அவர் நாலு பர்சன் வரையும், அதாவது ஃபோர் மெம்பரை அவர் அக்கௌண்ட்டில் நாமினியாக அவர் வந்து நாமினேட் பண்ணலாம். உதாரணத்துக்கு ஒரு அவங்க மதரை நாமினேட் பண்ணலாம், ஒய்ஃபை நாமினேட் பண்ணலாம், சில்ட்ரன் கிட்ஸை நாமினேட் பண்ணலாம். ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கிடையாது. இந்த நாலு பேரும் ஒரு நாமினேட் பண்ணுறாரு இல்லையா, இது வந்து கம்பல்சரி கிடையாது. ஒன் ஒரு பர்சனோட இருக்கலாம், இல்லை ஒரு நாலு பேரையும் அவர் நாமினேட் பண்ணுறதா இருந்தால் அவருடைய விருப்பம் தான். ஸோ அதனால் இது வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிங்க, இது வந்து கம்பல்சரி கிடையாது. அப்புறம் டெபாசிட்டருக்கு ரெண்டு வகையான நாமினேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது சைமல்டீனியஸ் ஆர் சக்சசிவ் நாமினேஷன். இதுவே சேஃப்டி லாக்கர் மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு ஒரே வகையான நாமினேஷன் மட்டும்தான் சக்சசிவ் நாமினேஷன். இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்க்கலாம். உதாரணத்துக்கு சைமல்டீனியஸ் நாமினேஷன் அப்படின்னா டெபாசிட்டர் வந்து அவருடைய, உதாரணத்துக்கு இந்த எக்ஸாம்பிளை பாருங்கள். இப்போ ஒரு மதர், ஒய்ஃப், சில்ட்ரன் அப்படின்னு மூணு பேரை நாமினேட் பண்ணியிருக்காரு. இப்போ மதருக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நாமினேஷனும், ஒய்ஃபுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ்னும், சில்ட்ரன்ஸ்க்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னா அவர் பிரித்து கொடுக்கலாம். உதாரணத்துக்கு அவர் அக்கௌண்ட்டில் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா மதருக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா, ஒய்ஃபுக்கு ஒரு தேர்ட்டி தௌசண்ட், அப்புறம் பசங்களுக்கு வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் சொல்லி அவர் நாமினேட் பண்ணி கொடுக்கலாம், பிரித்து கொடுக்கலாம். ஸோ அப்போ மதர் ஐம்பதாயிரம் எடுக்கலாம், ஒய்ஃப் வந்து தேர்ட்டி தௌசண்ட் எடுக்கலாம், சில்ட்ரன்ஸ் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இதுக்குடைய விளக்கம். ஸோ அதெல்லாம் சைமல்டீனியஸ் நாமினேஷன் சொல்கிறாங்க. இதுவே சக்சசிவ் நாமினேஷன் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த அக்கௌண்ட் ஹோல்டர் வந்து அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சு ஆனால் அவர் யாரை நாமினேட் பண்ணியிருக்காரோ, உதாரணத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் மதர், ஒய்ஃப், கிட்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து அவங்க ரேங்கிங் ப்ரிஃபரன்ஸ் பிரகாரம் வந்து அந்த நாமினேஷனுக்கு வந்து அந்த அமௌண்ட்டு போகும்.
இப்போ நம்ம சக்ஸசிவ் நாமினேஷன் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரிஃபரன்ஸ் பேசிஸில் தான் இது வந்து நாமினேட் செய்யப்படும். உதாரணத்துக்கு அவர் மதர், ஒய்ஃபு, கிட்ஸுன்னு நாமினேட் பண்ணியிருக்காருன்னா இந்த மூணு பேரில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்க மதருக்கு போகும், அவங்க இல்லைன்னா தான் அவங்க ஒய்ஃபுக்கு போகும், தென் தென் ஒய்ஃபு இல்லைன்னா இந்த கிட்ஸ்க்கு போகும். ஸோ இப்படி தான் இந்த சக்ஸசிவ் நாமினேட் வந்து ஃபங்க்ஷன் ஆகுது. நம்ம முன்னாடி பார்த்தோம், இந்த depositor and safety locker maintain பண்ணுறவங்களுக்கு ரெண்டு வகையான டைப்ஸ் கொடுத்துருந்தாங்க நாமினேட். சைமல்டேனியஸ் வந்து அந்த டெபாசிட்டருக்கு பொருந்தும், சக்ஸசிவும் டெபாசிட்டருக்கு பொருந்தும். பட் சேஃப்டி லாக்கர் மெயின்டைன் பண்ணுறவங்க இந்த சக்ஸசிவ் நாமினேஷன் ப்ராசஸ் மட்டும்தான் பொருந்தும். ஸோ இதுதான் அந்த புது ரூல்ஸில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா இன்ஃபர்மேட்டிவான தகவலுக்கு வந்து நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.